Hello sir, வணக்கம். Welcome to Satha garden. இன்றைக்கி மாடிக்கு வந்திருக்கோம். எலுமிச்சப்பழ செடியை பார்க்குறோம். நல்லா பசுமையாக இருக்குது. எல்லாமே பிரச்சனை இல்லாமல் எல்லாமே சிறப்பாக இருக்குது. அப்படியே இந்த நெல்லி செடியை பார்க்குறோம். நெல்லி செடி இலை கொஞ்சம் மஞ்சளாக இருக்குது. இந்த பாருங்கள், வெளுத்து போயிருக்கு. இதுக்கு காரணம் பொட்டாசியம் குறைபாடு. இந்த பாருங்கள், இது கொஞ்சம் பச்சையாக தெரியுது. ஆனால் இந்த இலையெல்லாம் பாருங்கள், மஞ்சளாக இருக்குது. இல்லை, இது லேஸ் மஞ்சளாக இருக்குது. அந்த பக்கம் ரொம்ப திக்கு மஞ்சளாக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் பொட்டாசியம் குறைபாடு. இந்த பொட்டாசியம் குறைபாடு எதில் அதிகளவு இருக்குன்னா வாழைக்காய், வாழைப்பழத்தில் இருக்குது. வாழைப்பழத்தை ஊற வச்சு அதை செடிக்கு பயன்படுத்துறதுக்கு 2-3 நாள் ஆகும். இங்கே பாருங்கள், எவ்வளோ தூரம் அந்த சத்து குறைபாடு இருக்குன்னு பாருங்கள். இது சத்து குறைபாடு இருந்தால் வேறு சத்துக்கள் இந்த செடி ஏற்காது, அப்படியே இது பட்டு போயிடும். இது உடனடியாக இந்த செடிக்கு நம்ம அந்த பொட்டாசியம் சத்தை வழங்கணும். அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா ஈஸியான மெத்தடு வாழைக்காய் தான். அந்த வாழைக்காயிலிருந்து நம்ம எப்படி அந்த பொட்டாசிய சத்தை தயாரிக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வாழைக்காயை வந்து பொட்டாசியம் அதிகளவு உள்ளது.
இந்த வாழைக்காயில் கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், அயன் எல்லாமே இருக்குது. டிஏபிங்கிற சத்து பொருட்கள் எல்லாமே இதில் இருக்குது. இப்போ இந்த வாழைக்காயில் இரும்பு சத்து ரொம்ப இருக்கிறதுனால இதை வந்து நம்ம செடிக்கு உரமாக பயன்படுத்தலாம். இந்த வாழைக்காயை அப்படியே செடிக்கு உரமாக பயன்படுத்துறது ரொம்ப கடினம். ஏன்னா இந்த வாழைக்காயை பார்த்திங்கன்னா ரொம்ப தோல் கனமாக இருக்கும். இதை எப்படி நம்ம இதை வந்து ஃபெர்மெண்டேஷன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த வாழைக்காயை வந்து தனித்தனியாக எடுத்து நம்ம தண்ணியில் போட்டு வேக வைக்கலாம். இதெல்லாம் தனித்தனியாக எடுத்து தண்ணியில் போட்டு வேக வைக்கலாம். இவ்வளோ வாழைக்காய் தேவைப்படாது. ஒரு 4 வாழைக்காவை தண்ணியில் போட்டு வேக வைக்கலாம். அந்த வேக வைக்கும்போது இதில் சத்துக்கள் இருக்குது. இன்னொன்று, இதில் வந்து வாழைத்தோலில் தான் சத்துக்கள் இருக்கே ஒழிய உள்ளே உள்ள புரதம் தான், புரோட்டீன், ஒரு புரத சத்து தான் இருக்குது. இப்போ இந்த தோலில் தான் சத்து இருக்குது. அந்த தோலில் நம்ம வந்து சீவிலாம் எடுக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். இது அப்படியே நல்லா கொதிக்க வச்சு இந்த தோலை மட்டும் எடுத்துக்கலாம். தோலை மட்டும் எடுத்து அதை கட் பண்ணி திருப்பி நம்ம அதை தண்ணியில் வச்சு நொதிக்க வைக்கலாம். இப்போ மொதல் வந்து இதை நல்லா கொதிக்க வைக்கிறோம். கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை ஃபில்டர் பண்ணிடுறோம். திருப்பி இந்த தோலை மிச்சம் இருக்க தண்ணியில் போட்டு அந்த இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வச்சு அப்படியே ஒரு பாட்டிலில் மூடி வச்சு ஒரு 2 நாள் குலுக்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா திருப்பி நமக்கு அந்த ஃபெர்டிலைசர் லிக்யூடு கிடச்சிரும். இப்போ இதை வாழைக்காய் நம்ம தோல் தான் பயன்படுத்துகிறோம். உள்ளே இருக்கிறத நம்ம எப்பவும் மாதிரி சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அதை எப்படி பயன்படுத்த போகிறோங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போது இந்த வானொலியில் இந்த வாழைக்காவை போடுறோம். இந்த பாருங்கள், இப்போ அந்த வாழைக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுறோம். இது அப்படியே வேகட்டும். இது ஒரு பக்கம் நல்லா வெந்த உடனே இதை அப்படி என்ன பண்ணணும், மறுபக்கத்தை தள்ளி விட்டு வேகணும். சுற்றிக்கு நல்லா வெந்த பின்னாடி இதை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தண்ணீரை ஃபில்டர் பண்ணுறோம். ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த தோலை உரிக்கிறோம். தோலை உரித்து அந்த தண்ணீரை போடுறோம். அடுத்து அந்த உள்ளே உள்ள பொருளை நம்ம வந்து வாழைக்காய் பொரியலோ ஏதோ ஒன்று பண்ணிக்கிறோம். இந்த வாழைத்தோலை வந்து ஃபில்டர் பண்ணுறோம். அதை செடிக்கு 1க்கு 10ங்கிற விதத்தில் கலந்து நம்ம ஊற்றுறோம். அதே மாதிரி ஸ்ப்ரேயராக எடுத்துக்கிறோம். இதை வந்து வடிகட்டி திருப்பி ஸ்ப்ரேயரில் போட்டு 1க்கு 5ங்கிற விகிதத்தில் பண்ணுறோம். இது எப்படி பண்ணுறோங்கிறத இதை வெந்த பின்னாடி பார்ப்போம். இங்கே பாருங்கள், தண்ணி கலர் மாறி இருக்குது. வாழைக்காய் இந்த பக்கம் நல்லா வெந்து இருக்குது, அந்த பக்கம் திருப்பி விட்றோம். இந்த பாருங்கள், இது மாதிரி தண்ணி வந்தால் நல்லா கொதித்த பின்னாடி இதை ஆற வைக்கணும். ஆற வச்சு இதை நம்ம உரமாக பயன்படுத்தலாம், லிக்விட் ஃபெர்டிலைசராக பயன்படுத்தலாம். வாழைக்காய் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த பாருங்கள், லிக்விட் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த வாழைக்காய் ஒவ்வொன்றா எடுத்து இந்த தட்டில் வைக்கிறோம். இந்த லிக்விடை அந்த பாத்திரத்தில் ஊற்றுறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுதான் வாழைக்காய் லிக்விடு. இந்த வாழைக்காய் லிக்விடில் இந்த வாழைப்பழத்தை தோலையும் உரித்து போட்டுறணும். போட்டுட்டு அப்புறம் அதிலிருந்து அது தண்ணி எடுத்துக்கணும். திருப்பி கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா இதிலிருந்து நமக்கு திருப்பி லிக்விட் ஃபெர்டிலைசர் உருவாகும். இதை என்ன செய்யுங்கிறத பார்ப்போம். இந்த வாழைக்காயிலிருந்து இது தனியாக எடுத்துட்டோம். இந்த வாழைக்காய் தோலை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டோம் பாருங்கள். இது மாதிரி கட் பண்ணிட்டோம். இந்த காம்பை வந்து வேஸ்ட்டு, இது வந்து தனியாக எடுத்துட்டோம். அதை நம்ம குப்பையில் போட்டுருவோம். இப்போ இதை நம்ம ரெண்டாவது தடவையாக பண்ணலாம். ஏற்கனவே உள்ள அந்த தண்ணியை பாருங்கள், அதை இந்த பாட்டிலில் எடுத்துடுறோம்.
இது வாழைக்காய் தண்ணி திரவ கரைசல் லிக்விடு. இதை அப்படியே நம்ம செடிக்கு 1க்கு 10ங்கிற விகிதத்தில் கலந்து ஊற்றலாம். ஸ்ப்ரேயில் அடிக்கும்போது இதை வடிகட்டி அடிக்கணும். இந்த மிச்சம் உள்ள அந்த கட் பண்ணதை இதில் போடுறோம். இதில் போட்டு தண்ணியை ஊற்றி வைக்கிறோம். இது ரெண்டாவது கரைசல் ரெடியாகும். இது நம்ம ரெண்டாவது வேலையை பயன்படுத்தலாம். இந்த கரைசலை ஒரு 3 நாள் 4 நாள் வச்சு தான் பயன்படுத்த முடியும். அதுக்குள்ளே பயன்படுத்திடலாம். இதை அப்படியே வச்சு இதை மூடி வச்சுருங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா கரைசல் இறக்கியிருக்கும். அடுத்தது என்னன்னு பார்ப்போம். இந்த வாழைக்காய் தண்ணியை இந்த பாட்டில் கொண்டு வந்திருக்கோம். அதை ஃபில்டர் பண்ணுறோம் ஸ்ப்ரேயருக்காக. இந்த பாருங்கள், ஒரு டம்ளர் ஃபில்டர் பண்ணிட்டோம். இதை ஏற்கனவே இதில் ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். அதில் இதை ஊற்றுறோம் பாருங்கள். இப்போ ஃபில்டர் ரெடி ஆயிடுச்சு. மிச்சம் இருக்கிற தண்ணி வந்து பாருங்கள், இதை வந்து ஃபில்டர் பண்ண தேவையில்லை. இதை அப்படியே செடிக்கு ஊற்றலாம். இந்த பாருங்கள், 2 டம்ளர் தண்ணி இருக்குது. இதை அப்படியே அந்த வாளியில் ஊற்றிடுறோம். ஊற்றி கலந்துடுறோம். இந்த செடிக்கு தகுந்த மாதிரி ஊற்றலாம். ஒவ்வொரு செடிக்கு 2 2 கப்பு ஊற்றுங்க. இது மாதிரி எல்லா செடிக்கும் 2 2 கப்பு ஊற்றுங்க. இந்த கத்திரிக்காய் செடிக்கும் 2 கப்பு ஊற்றுறோம். இதுக்கும் 2 கப்பு ஊற்றுறோம். இதை பாருங்கள், மிளகாய் செடி, அந்த கருவேப்பிலை செடிக்கும் 2 கப்பு ஊற்றுறோம். எலுமிச்சை செடிக்கும் 2 கப்பு ஊற்றுறோம். இந்த ரோஸ் 1 கப்பு ஊற்றினா போதும். இதுக்கு 2 கப்பு ஊற்றுறோம். நெல்லிக்காய் செடிக்கும் 2 கப்பு ஊற்றுறோம். இதே மாதிரி எல்லா செடிக்கும் 2 2 கப்பு ஊற்றுங்க. பாருங்கள், இதே மாதிரி எல்லா செடிக்கும் அடிங்க. நம்ம செடி வழியாகவும் அந்த வாழைக்காய் திரவ உணவை ஸ்ப்ரேயர் மூலியமாக கொடுத்துட்டோம். இது மாதிரி கொடுக்கும்போது செடிகள் நன்றாக வளரும். இதே மாதிரி உங்கள் தோட்டத்தில் எல்லா செடிக்கும் அடிங்க. இப்போ இந்த பாருங்கள், மிளகா இந்த எலுமிச்சை செடிக்கு அடிச்சிட்டோம். இந்த நெல்லிக்காய் செடிக்கு அடிச்சிட்டோம். இங்கே உள்ள எலுமிச்சை செடியை பாருங்கள். இதே மாதிரி எல்லா செடிக்கு அடிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் எங்களுக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் கொடுங்க, ஷேர் கொடுங்க. Thank you.